தரம் நான்கு கணிதம் பாடம் இரண்டு மூவிலக்க எண்களின் கூட்டல். மூன்று இலக்கங்களை கொண்ட எண்கள் மூவிலக்க எண்கள் எனப்படும். உதாரணமாக இங்கு நானூற்று எண்பத்து ஏழு. இவ்வெண்ணில் நாலு, எட்டு, ஏழு ஆகிய மூன்று இலக்கங்கள் உள்ளன. ஆகவே இது ஒரு மூவிலக்க எண். ஓர் எண்ணிலுள்ள ஒவ்வொரு இலக்கமும் இருக்கும் இடத்திற்கு பெயரிடப்படும் போது இறுதியிலிருந்து ஒன்றினிடம், அடுத்ததாக பத்தினிடம், அடுத்ததாக நூறினிடம் என்றவாறு அவ்விலக்கங்கள் இருக்கும் இடத்திற்கு பெயரிடப்படும். ஒன்றினிடத்தில் ஒன்றுகள் காணப்படும். அதாவது ஒன்றினிடத்தில் உள்ள இலக்கம் எத்தனை ஒன்றுகளை குறிக்கின்றது என்பதை காட்டும். அதுபோல பத்தினிடத்தில் பத்துக்கள் காணப்படும். பத்தினிடத்தில் உள்ள இலக்கம் எத்தனை பத்துக்களை கொண்டுள்ளது என்பதை குறிக்கும். நூறினிடத்தில் நூறுகள் காணப்படும். நூறினிடத்தில் உள்ள இலக்கம் எத்தனை நூறுகளை கொண்டுள்ளது என்பதை குறிக்கும். இங்குள்ள எண்ணிலுள்ள நான்கானது நூறினிடத்தில் அமைந்துள்ளது. அதாவது இவ்வெண்ணானது நான்கு நூறுகளை கொண்டுள்ளது. அடுத்ததாக உள்ள இலக்கம் எட்டானது பத்தினிடத்தில் அமைந்துள்ளது. ஆகவே இவ்வெண்ணானது எட்டு பத்துக்களை கொண்டுள்ளது. அடுத்ததாக உள்ள இலக்கம் ஏழானது ஒன்றினிடத்தில் அமைந்துள்ளது. ஆகவே இவ்வெண்ணானது ஏழு ஒன்றுகளை கொண்டுள்ளது. ஆகவே இவ்வெண்ணானது நான்கு நூறுகளையும் எட்டு பத்துக்களையும் ஏழு ஒன்றுகளையும் கொண்டுள்ள எண்ணாகும். அதாவது நான்கு நூறுகள் என்றால் நான்கு தர நூறு, சக எட்டு பத்துக்கள் என்றால் எட்டு தர பத்து, ஏழு ஒன்றுகள் என்றால் ஏழு தர ஒன்று. ஆகவே இங்கு நான்கை நூறால் பெருக்கும் போது பெறப்படுவது நானூறு, எட்டை பத்தால் பெருக்கும் போது பெறப்படுவது எண்பது, ஏழை ஒன்றால் பெருக்கும் போது பெறப்படுவது ஏழு. ஆகவே இவ்வெண்ணை விரித்தெழுதினால் நானூறு சக எண்பது சக ஏழு என்றவாறு அமையும்.
அதுபோலவே வேறொரு எண் அறுநூற்று தொன்னூற்றி எட்டை இவ்வெண்ணை விரித்தெழுத வேண்டுமானால் முதலில் இவ்வெண்ணின் இலக்கங்களின் இடப்பெயர்களை இறுதியிலிருந்து குறிக்கவும். இறுதியிலிருந்து குறித்தால் ஒன்றினிடம், பத்தினிடம், நூறினிடம் என்றவாறு குறிக்கப்படும். ஆகவே ஒன்றினிடத்தில் உள்ள இலக்கம் எட்டு, பத்தினிடத்தில் உள்ள இலக்கம் ஒன்பது, நூறினிடத்தில் உள்ள இலக்கம் ஆறு. ஆகவே இவ்வெண்ணை விரித்தெழுதும் போது நூறினிடத்தில் ஆறு உள்ளது. அதாவது நூறினிடத்தில் நூறுகள் காணப்படும். ஆகவே எத்தனை நூறுகள் காணப்படுகின்றது என்பது இவ்விலக்கம் ஆறு குறிக்கின்றது. ஆகவே இவ்வெண்ணை விரித்தெழுதினால் நூறினிடத்தில் ஆறு உள்ளது, அதாவது ஆறு நூறுகள். ஆகவே அறுநூறு சக பத்தினிடத்தில் ஒன்பது உள்ளது, அதாவது ஒன்பது பத்துக்கள். ஒன்பது தர பத்து தொண்ணூறு சக ஒன்றினிடத்தில் எட்டு உள்ளது, அதாவது எட்டு தர ஒன்று, ஆகவே எட்டு. ஆகவே அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டை விரித்தெழுதினால் பெறப்படுவது அறுநூறு சக தொண்ணூறு சக எட்டு. அடுத்த எண் நானூற்று நாற்பத்து நான்கு. இவ்வெண்ணை விரித்தெழுதுவதற்கு இலக்கங்கள் இருக்கும் இடப்பெயர்களை இறுதியிலிருந்து குறிக்கவும். இறுதியிலிருந்து ஒன்றினிடம், பத்தினிடம், நூறினிடம் என்றவாறு குறிக்கப்படும். ஆகவே நூறினிடத்தில் உள்ள இலக்கம் நான்கு. ஆகவே நாலு நூறுகள். ஆகவே நானூறு சக பத்தினிடத்தில் உள்ள இலக்கமும் நான்கு. ஆகவே நான்கு பத்துக்கள். ஆகவே நான்கு பத்துக்கள் என்பது நாற்பது சக ஒன்றினிடத்தில் உள்ள இலக்கமும் நான்கு. ஆகவே நான்கு தர ஒன்று நான்கு என்றவாறு அமையும். ஆகவே நானூற்று நாற்பத்து நான்கை விரித்தெழுதுவதென்பது நானூறு சக நாற்பது சக நான்கு என்றவாறு எழுதுவதாகும். அடுத்ததாக இரண்டு மூவிலக்க எண்களை கூட்டுதலை பார்ப்போம். இங்கு அறுநூற்று தொன்னூற்றெட்டையும் எழுநூற்று அறுபத்தைந்தையும் கூட்டுவது எப்படி என்பதை பார்ப்போம். முதலில் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டை எழுதவும். அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் இறுதியிலிருந்து இலக்கங்கள் இருக்கும் இடத்தின் பெயர்களை குறிக்கவும். இறுதியிலிருந்து ஒன்றினிடம், பத்தினிடம், நூறினிடம் என்றவாறு குறிக்கப்படும். அடுத்த எண்ணான எழுநூற்று அறுபத்தைந்தை மேலுள்ள எண் அறுநூற்று தொண்ணூற்றெட்டிற்கு கீழே எழுதவும். எழுதும் போது ஒன்றினிடத்து இலக்கங்களுக்கு நேராகவே ஒன்றினிடத்து இலக்கங்கள் அமைய வேண்டும். ஆகவே அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் உள்ள ஒன்றினிடத்து இலக்கம் எட்டு, எழுநூற்றி அறுபத்தைந்தில் உள்ள ஒன்றினிடத்து இலக்கம் ஐந்து, இரண்டும் நேராக அமையுமாறு எழுதவும். அதே போல பத்தினிடத்து இலக்கங்கள் நேராகவும் நூறினிடத்து இலக்கங்கள் நேராகவும் அமையுமாறு எழுதி கூட்டவும். எண்களை கூட்டல் கழித்தலின் போது இறுதி இலக்கங்களிலிருந்தே கூட்டல் கழித்தல் செயற்பாட்டை தொடங்குதல் வேண்டும். ஆகவே இங்கு இறுதி இலக்கங்கள், அதாவது ஒன்றினிடத்து இலக்கங்களை முதலில் கூட்டவும். ஒன்றினிடத்து இலக்கங்களாக எட்டும் ஐந்தும் காணப்படுகின்றது. ஆகவே எட்டையும் ஐந்தையும் கூட்டினால் பெறப்படுவது பதிமூன்று. பெறப்பட்ட பதிமூன்றில் ஒரு பத்து காணப்படுகின்றது. அதாவது பத்தினையும் மூன்றினையும் கூட்ட பதிமூன்று பெறப்படும். ஆகவே பதிமூன்றில் ஒரு பத்து காணப்படுகின்றது, மூன்று ஒன்றுகள் காணப்படுகின்றது. ஆகவே ஒன்றுகளானது ஒன்றினிடத்திற்கு நேராகவும், பத்துக்களானது பத்தினிடத்திற்கு நேராகவும், நூறுகளானது நூறினிடத்திற்கு நேராகவுமே எழுதப்படல் வேண்டும். ஆகவே இந்த பதிமூன்றில் உள்ள ஒன்றுகள் மூன்று ஒன்றுகள். ஆகவே மூன்றானது ஒன்றினிடத்திற்கு நேராக எழுதப்படும். மீதமாக உள்ள பத்து, பத்தானது பத்தினிடத்திற்கு நேராக எழுதப்படும். ஆகவே மீதமாக உள்ள ஒரு பத்து பத்தினிடத்தில் உள்ள இலக்கங்களுடன் சேர்க்கப்படும். சேர்த்தால் பத்தினிடத்தில் உள்ளவை ஒன்பதும் ஆறும் இதனுடன் மீதமாக உள்ள ஒன்றினையும் சேர்த்து பெறப்படும் விடையானது பதினாறு ஆகும். ஆகவே இந்த பதினாறு ஆனது பதினாறு பத்துக்களை குறிக்கின்றது. ஆகவே பதினாறு பத்து என்பது பதினாறு தர பத்து, பதினாறு தர பத்து நூற்றி அறுபது. இங்கு நூற்றி அறுபதில் ஒரு நூறும் அறுபது ஆறு பத்துக்களும் காணப்படுகின்றன. அதாவது நூறினையும் அறுபதினையும் கூட்டவே நூற்றி அறுபது பெறப்படும். ஆகவே ஒரு நூறு ஆறு பத்துக்கள் இந்த நூற்றி அறுபதில் காணப்படுகின்றது. பத்தினிடத்திற்கு நேராக பத்துக்களையே குறிக்க வேண்டும். இங்கு ஆறு பத்துக்கள் காணப்படுவதால் பத்தினிடத்திற்கு நேராக ஆறினை குறித்து மீதமாக உள்ள ஒரு நூறானது நூறினிடத்திற்கு நேராக எழுதப்படும். அதாவது நூறினிடத்தில் உள்ள இலக்கங்களுடன் அந்த ஒரு நூறானது சேர்க்கப்படும். நூறினிடத்தில் உள்ள இலக்கங்கள் ஆறு, ஏழு, சேர்க்கப்பட்ட இலக்கம் ஒன்று, இவற்றை கூட்டினால் பெறப்படுவது பதினான்கு. அதாவது பதினான்கு நூறுகள். இங்கு பதினான்கு நூறுகள் பெறப்படுகின்றது. பதினான்கு நூறுகள் என்பது பதினான்கு தர நூறு. பதினான்கு தர நூறு பெறப்படுவது ஆயிரத்து நானூறு. ஆகவே ஆயிரத்து நானூறானது ஒரு ஆயிரமும் நானூறும் சேர்க்க பெறப்படுகின்றது. அதாவது அதாவது ஒரு ஆயிரம் நான்கு நூறுகள். ஆகவே நூறுகளானது நூறினிடத்திற்கு நேராக எழுதப்படும். இங்கு பெறப்பட்டது நான்கு நூறுகள். ஆகவே நூறினிடத்திற்கு நேராக நான்கு எழுதப்பட்டு மீதமாக உள்ள ஒரு ஆயிரம், இது ஆயிரம். ஆகவே ஆயிரங்கள் ஆயிரத்தின் இடத்திற்கு நேராக எழுதப்படும். ஆகவே நூறினிடத்திற்கு அடுத்ததாக உள்ளது ஆயிரத்தின் இடம். ஆயிரத்தின் இடத்தில் வேறு எந்த இலக்கங்களும் இல்லாததால் இந்த ஒன்றினை வேறு இலக்கங்களுடன் கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இலக்கங்கள் இல்லை. ஆகவே இந்த ஒன்றானது நேரடியாக ஆயிரத்தின் இடத்திற்கு நேராக வரும். ஆகவே இவ்விரண்டு எண்களையும் கூட்டும்போது பெறப்படும் விடையானது ஆயிரத்து நானூற்று அறுபத்து மூன்று ஆகும். இக்கூட்டலினை விரைவாக செய்வதற்கு அறுநூற்று தொன்னூற்றெட்டையும் எழுநூற்று அறுபத்தைந்தையும் கூட்டும்போது முன்னர் கூறியவாறு அந்தந்த இடத்து இலக்கங்கள் நேராக அமையுமாறு எழுதவும், இறுதியிலிருந்து கூட்டல் கூட்டலினை ஆரம்பிக்கவும். ஆகவே எட்டும் ஐந்தும் கூட்டினால் பெறப்படுவது பதிமூன்று. ஆகவே ஒன்றினிடத்திற்கு நேராக மூன்றினை எழுதி மீதமுள்ள இலக்கம் ஒன்றானது பத்தினிடத்து இலக்கங்களுடன் கூட்டப்படும். ஆகவே பத்தினிடத்து இலக்கங்களான ஒன்பதுடன் ஒன்றை கூட்டினால் பத்து, பத்துடன் ஆறை கூட்டினால் பதினாறு. ஆகவே இங்கு பெறப்படும் பதினாறில் ஆறானது பத்தினிடத்திற்கு நேராக எழுதப்பட்டு மீதமுள்ள ஒன்றானது நூறினிடத்திலுள்ள இலக்கங்களுடன் கூட்டப்படும். நூறினிடத்திலுள்ள இலக்கங்கள் ஆறுடன் ஒன்றை கூட்டும் போது பெறப்படுவது ஏழு. அடுத்ததாக உள்ள இலக்கம் ஏழுடன் ஏழை கூட்டும் போது பெறப்படுவது பதினான்கு. ஆகவே இங்கு நான்கானது நூறினிடத்திற்கு நேராக எழுதப்பட்டு மீதமுள்ள ஒன்றானது ஆயிரத்தின் இடத்திற்கு நேராக எழுதப்படும். ஆகவே பெறப்படும் விடை ஆயிரத்து நானூற்று அறுபத்து மூன்று. அதை போலவே தொள்ளாயிரத்து ஆறினையும் முன்னூற்று தொண்ணூற்றி நான்கினையும் கூட்டும் போது இறுதியிலிருந்து கூட்டினால் ஆறும் நான்கு ஆறும் நான்கும் பத்து. ஆகவே இங்கு பத்திலுள்ள பூஜ்ஜியமானது ஒன்றினிடத்திற்கு நேராக எழுதப்பட்டு மீதமுள்ள ஒன்றானது பத்தினிடத்தில் உள்ள இலக்கங்களுடன் கூட்டப்படும். பத்தினிடத்தில் பூஜ்ஜியம் ஒன்பது உள்ளது. பூஜ்ஜியமும் ஒன்பதும் ஒன்பது. மீதமுள்ள இலக்கம் ஒன்றை கூட்டினால் பெறப்படுவது பத்து. ஆகவே இப்பத்தில் உள்ள பூஜ்ஜியமானது பத்தினிடத்திற்கு நேராக எழுதப்பட்டு மீதமுள்ள இலக்கமானது நூறினிடத்து இலக்கங்களுடன் கூட்டப்படும். மீதமுள்ள இலக்கம் ஒன்றினை நூறினிடத்து இலக்கம் ஒன்பதுடன் கூட்டினால் பெறப்படுவது பத்து. பின்னர் பத்துடன் மூன்றை கூட்டினால் பெறப்படுவது பதிமூன்று. இங்கு பதிமூன்றில் உள்ள மூன்றானது நூறினிடத்திற்கு நேராக எழுதப்பட்டு மீதமாக உள்ள ஒன்றானது ஆயிரத்தின் இடத்திற்கு செல்லும். ஆயிரத்தின் இடத்தில் வேறு எந்த இலக்கங்களும் இல்லாதபடியால் நேரடியாக ஆயிரத்தின் இடத்திற்கு நேராக மீதமுள்ள ஒன்று இடப்படும். ஆகவே இவ்விரண்டு எண்களையும் கூட்டும்போது பெறப்படுவது ஆயிரத்து முன்னூறு ஆகும். நன்றி மாணவர்களே. தெரிந்திருக்க வேண்டியவை: பத்தினால் எந்த ஒரு எண்ணையும் பெருக்கும் போது பத்தில் ஒரு பூஜ்ஜியம் உள்ளது. ஆகவே பத்தினால் எந்த ஒரு எண்ணையும் பெருக்கும் போது பெறப்படும் விடையானது அந்த எண்ணுடன் ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்து பெறப்படும். அதுபோல நூறினால் பெருக்கும் போது நூறில் இரண்டு பூஜ்ஜியங்கள். ஆகவே பெருக்கப்படும் எண்ணுடன் இரண்டு பூஜ்ஜியங்கள் சேர்ந்து விடையாக பெறப்படும். ஆயிரத்தினால் பெருக்கும் போது ஆயிரத்தில் மூன்று பூஜ்ஜியங்கள். ஆகவே பெருக்கப்படும் எண்ணுடன் மூன்று பூஜ்ஜியங்கள் சேர்ந்து விடையாக பெறப்படும்.